எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது, நம்ம வீடுகளில் காலை மாலை அப்படின்னு சொல்லி இரண்டு வேளையுமே தீபமேற்றி வழிபடுவது அப்படிங்கிறத கண்டிப்பாக செய்வோம். தினசரி செய்ய முடியல அப்படின்னு சொல்லக்கூடியவங்க கூட வெள்ளிக்கிழமை நாட்கள்லையாவது தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறத செய்வோம். அப்படி அந்த தீபம் ஏற்றும் பொழுது இப்போ நான் சொல்லக்கூடிய விசேஷ முறையில் தீபம் ஏற்றி பாருங்கள். இதை ஒரு முறை நீங்கள் செய்தாலே பல முறை தீபம் ஏற்றியதற்குண்டான பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அதனால் வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொதுவாக ஒரு மனிதனுக்கு நல்ல செல்வ வளம் இருக்கணும் அப்படிங்கிற ஆசையானது இருக்குது. அப்படி அந்த ஆசை நிறைவேறணும் அப்படிங்கிறதுக்காக கடின உழைப்பை கொட்டி கொடுப்பது, முன்னேற்றம் வரும் பொழுது அதை இறுக பற்றி கொள்வது, இறை வழிபாடுகளை மனதை செலுத்துவது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் எந்த அளவுக்கு நம்மளால் முனைப்போடு செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு முன்னேற்றத்திற்குண்டான விஷயங்கள் எல்லாமே செய்வோம். அப்படி நமக்கு மகாலட்சுமி தாயாருடைய பரிபூரண அருள் கிடைக்குது அப்படின்னு சொல்லும் பொழுதே கண்டிப்பாக நம்ம மேற்கொள்ளக்கூடிய முயற்சி எதுவாக இருந்தாலுமே அந்த முயற்சியால் கிடைக்கக்கூடிய முழு பலனானது கட்டாயம் நம்மளை வந்து சேரும். அதனால் கண்டிப்பாக இந்த ஒரு தீப வழிபாடை யாராவது ஒருவர் வீட்டில் கட்டாயம் பெண்கள் ஏற்றுவது அப்படிங்கிறது சிறப்பு. முடியாத பட்சத்தில் ஆண்கள் கூட இந்த தீபம் ஏற்றி வழிபடலாம். சாதாரணமாகவே நம்மளுடைய வீடுகளில் விளக்கேற்றி வழிபாடு மேற்கொண்டாலே பல மடங்கான பலன்களை பெற முடியும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. விளக்கிலிருந்து வரக்கூடிய ஒளியானது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா விதமான தீய சக்திகளையும் விரட்டி நேர்மறை சக்திகள் பெருகுவதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும். அப்படி நம்ம ஏற்றக்கூடிய ஒவ்வொரு தீபத்துக்கும் பின்னாடி பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான பலன்கள் இருக்குது. இப்போ ஒரு தீபம் அப்படின்னு சொல்லும் பொழுது விளக்கில் தொடங்கி அதில் போடக்கூடிய எண்ணெய், நம்ம பயன்படுத்தக்கூடிய திரி, இப்படி ஒவ்வொன்றும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு விதமான சிறப்புகளை தாங்கி வருது. இப்போ ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னாக்கா வாழைத்தண்டு திரி தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறத செய்வாங்க, தாமரை தண்டு திரி ஏற்றுவது அப்படிங்கிறத செய்வாங்க, வெள்ளருக்கன் தண்டு திரி தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறத செய்வாங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகளால் ஆட்கொண்டிருக்கும் பொழுது அதற்கு ஏற்றாற் போல தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறதும் நம்ம வழக்கமாக இருக்குது. இன்னும் ஒரு சிலர் பஞ்சமி திதி நாட்களில் சிவப்பு திரியிட்ட தீபம் ஏற்றுவது, அஷ்டமி திதி நாட்கள்லையும் சிவப்பு திரியிட்ட தீபம் ஏற்றுவது, வியாழக்கிழமை நாட்களில் வரக்கூடிய குபேர கால பூஜையின் பொழுது பச்சை திரி தீபம் ஏற்றுவது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருவரும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த இறைவனுடைய அருளை பரிபூரணமாக பெறணும் அப்படின்னு சொல்லும் பொழுது ஏற்றக்கூடிய தீபத்திற்கு முக்கியத்துவம் தருவது அப்படிங்கிறத செய்கிறோம். அப்படி அந்த மாதிரி தான் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு தீப வழிபாட்டை மேற்கொள்ளக்கூடிய பட்சத்தில் பல முறை நம்ம தீபம் ஏற்றினதற்குண்டான பலன் கிடைக்கும். இதை எந்த குறித்த நாள் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை நாட்களில் மேற்கொள்வது அப்படிங்கிறது சிறப்பு. குறிப்பிட்ட நேரம் இருக்கா அப்படின்னு கேட்டால் முடிஞ்சும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இப்போ நான் சொல்லக்கூடிய விசேஷ தீபத்தை ஏற்றலாம். இல்லை எங்களுக்கு அந்த நேரம் ஒத்து வரலை அப்படின்னு சொல்லும் பொழுது வெள்ளிக்கிழமை நாளில் வரக்கூடிய சுக்கிரஹோரி நேரம் 3 நேரங்கள் வருது பார்த்தீங்களா. காலையில் 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9, இந்த 3 குறித்த சுக்கிரஹோரி நேரத்தில் தீபம் ஏற்றுவது அப்படின்னாலும் செய்துக்கலாம்.
இப்போ ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நமக்கு ஏதாவது ஒரு காரியம் எப்படியாவது கை கூடுனா போதும் அப்படின்னு சொல்லிட்டு மனம் முழுவதுமே அந்த சிந்தனையாகவே இருக்கும். அப்படி அந்த மாதிரி சிந்தனையில் இருக்கும் பொழுது நம்ம தொடங்கக்கூடிய விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு விதமான படபடப்போடையும் ஒரு விதமான குழப்பத்தோடையும் இருப்போம். அப்படி எந்த குழப்பத்திலிருந்தும் நமக்கு வெற்றியானது வசப்படணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும் அது அனைத்துமே நமக்கு சாத்தியமாய் அமையணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கட்டாயம் இந்த தீபத்தை நீங்கள் தொடர்ந்து 21 நாட்கள் ஏற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. சரி, இந்த தீபத்துக்கு நமக்கு எந்த மாதிரியான பொருட்கள் தேவை அப்படிங்கிறத இப்போ அடுத்தபடியாக பார்த்துக்கலாமா? அகல் விளக்கு கண்டிப்பாக தேவைங்க. நீங்கள் எத்தனை விதமான விளக்குகள் வீடுகளில் வைத்திருந்தாலும் சரி, தாமரை விளக்கு, வெள்ளி விளக்கு, இல்லை வேறு ஏதாவது ஒரு சில உலோகங்களால் செய்யப்பட்ட விளக்கு, இப்படி எத்தனை விதமான விளக்குகள் இருந்தாலும் சரி, அதெல்லாம் நமக்கு எதுவுமே வேண்டாம். சாதாரண மண் அகல் தீபம் இருக்குது பாருங்கள், அதை ஒன்றே ஒன்று நீங்கள் புதுசாக வாங்கிக்கோங்க. வாங்கின அந்த அகல் தீபத்தை அந்த மண் அகலை வந்து நல்லா சுத்தமான தண்ணீரில் கழுவி எடுத்ததுக்கப்புறமா அதில் கட்டாயம் நல்லெண்ணெய் விட்டு தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறத செய்யணும். அடுத்ததாக நம்ம பயன்படுத்தக்கூடிய திரி தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான திரி. இந்த குறிப்பிட்ட திரியை வந்து மார்வாடி திரி அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லா பூஜை ஸ்டோர்கள்லையும் கிடைக்கும். இந்த திரியை நீங்கள் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறமா நூல் மாதிரி இருக்கும், அந்த நூலை நம்ம வாங்கிட்டு வந்ததுக்கப்புறமா திரி போல் நறுக்கிட்டு அதுக்கப்புறமா அதை அகல் தீபத்தில் போட்டு தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறத செய்யணும். இப்படி நம்ம செய்யும் பொழுது அந்த தீபத்தை ஏற்றி வைக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த ஏற்றக்கூடிய கைகள் பெண்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் கட்டாயம் கை நிறைய வளையல்கள் அணிந்து தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. ஆண்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது வெள்ளி காப்பு இருக்குது பாருங்கள், அந்த வெள்ளி காப்பு கைகளில் அணிந்தபடி நீங்கள் தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்படி இந்த தீபத்தை ஏற்றி வைத்து இந்த குறிப்பிட்ட திரியை இந்த குறித்த நாளில் நம்ம போட்டு தீபம் ஏற்றும் பொழுது கண்டிப்பாக வீடுகளில் எல்லா விதமான ஐஸ்வர்யங்களும் நிறைவதற்குண்டான அருள் கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. ரொம்ப எளிமையான ஒரு விஷயந்தான். ஆனால் இது நாள் வரைக்கும் நம்ம செய்யாமல் இருந்திருப்போம். ஆனால் இந்த விஷயத்தை குறிப்பிட்ட மார்வாடிகள் பின்பற்றுவதன் காரணமாக தான் வாழ்க்கையில் அடுத்தடுத்த நிலைக்கு முன்னேறிட்டே இருப்பாங்க. நிறைய நேரங்களை நம்மளே பார்த்து வியந்து போயிருப்போம், எப்படி தான் இவங்க வந்து எப்பயுமே செல்வ செழிப்போடு இருக்கிறாங்க, பணம் புரள்றது அப்படிங்கிறது அவங்கக்கிட்ட ரொம்ப சகஜமாக இருக்கும். இதை நம்ம பார்த்து வியந்து போயிருப்போம். பொறாமை பார்வையோடு பார்க்க வேண்டாம். இதற்குண்டான காரணம் என்ன அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். ஒவ்வொருவரும் மேற்கொள்ளக்கூடிய பூஜை நுணுக்கங்கள் இது எல்லாருமே பின்பற்றக்கூடிய விஷயங்கள் தான். ஆனால் நம்ம பார்த்தீங்கன்னா தினமும் தீபம் ஏற்றுவது அப்படிங்கிற செயலை செய்துக்கிட்டே தான் இருப்போம். குறிப்பிட்ட திரிகள் எல்லாமே பயன்படுத்தி தீபமும் ஏற்றுவோம். ஆனால் இந்த மார்வாடி திரி அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னாக்கா நூல் போல் இருக்கக்கூடிய திரி இல்லைங்களா, அதை வாங்கி நம்மளுடைய உள்ளங்கையில் வைத்து தேய்க்கிறோம். அந்த உள்ளங்கை அப்படிங்கிறதே மகாலட்சுமி தாயார் குடிகொண்டிருக்கக்கூடிய இடம் இல்லைங்களா. அதனால் அந்த இடத்துல நம்ம திரித்து அதுக்கப்புறம் அதை நம்ம பயன்படுத்தி தீபம் ஏற்றும் பொழுது கட்டாயம் நம்மளுடைய கைகளில் பணம் அப்படிங்கிறது அள்ள அள்ள குறையாமல் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். இது ஒரு சின்ன நுணுக்கமான விஷயந்தான். ஆனால் இதை நம்ம கடைபிடிக்கக்கூடிய பட்சத்தில் கட்டாயம் நம்மளுடைய வாழ்க்கை செழிப்படுவதற்குண்டான அருள் கிடைக்கப்பெறும். முழு நம்பிக்கையோடையும் முழு ஈடுபாட்டோடையும் எப்படியோ என்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பணம் சார்ந்த சிக்கல்களும் இனி தீரும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையோடு நான் சொன்ன இந்த தீப வழிபாட்டை மேற்கொள்ளுங்க.
இந்த தீப வழிபாட்டை மகாலட்சுமி தாயாரினுடைய திருவுருவ படத்திற்கு முன்பாக வைத்து ஏற்றுவது அப்படிங்கிறத செய்யணும். அது மட்டும் இல்லாமல் நெய்வேத்தியமாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா நெய் சேர்த்து செய்யப்பட்ட ஏதாவது ஒரு இனிப்பு வகை, நெய் வெல்லம் இல்லைன்னா நெய் சர்க்கரை ஏதோ ஒன்று நெய்யால் செய்யப்பட்ட இனிப்பு வகையை வைத்து வழங்குவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இல்லை நெய் சேர்க்கப்பட்ட இனிப்பெல்லாம் எங்களால் வீட்டில் பண்ண முடியாதுங்க, அந்த அளவுக்கு நேரமே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க சுத்தமான பசும்பால் ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு அதில் கொஞ்சமாக பனங்கற்கண்டு, 1-2 ஏலக்காயினுடைய விதை பகுதி இதெல்லாம் சேர்த்துட்டு இதை நைவேத்தியமாக வைத்து வணங்குவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். வழிபாடு அனைத்துமே நிறைவடைந்ததுக்கு அப்புறமா அந்த வைத்து வணங்கப்பட்ட நைவேத்தியத்தை வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருமே பகிர்ந்து கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இந்த தீப வழிபாட்டை மேற்கொள்ளக்கூடிய ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் யாராக இருந்தாலுமே கட்டாயம் மகாலட்சுமி தாயாருக்கு மனமுள்ள மல்லிகை வைத்து வணங்குவது அப்படிங்கிறத செய்யணும். செந்தாமரை கிடைக்குது அப்படின்னு சொன்னால் கூட செந்தாமரை வைத்து வணங்குவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். உங்களுக்கு மகாலட்சுமி தாயாரினுடைய நாமாவளி சொல்ல தெரியும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக சொல்லி வழிபடலாம். இல்லை மகாலட்சுமி தாயாருக்கு உண்டான போற்றிகளை சொல்லி நீங்கள் மல்லிகை மலர்களை கொண்டு அர்ச்சிப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். மொத்தத்தில் இந்த ஐஸ்வர்யம் பெருகக்கூடிய இந்த குறிப்பிட்ட தீப வழிபாட்டை மேற்கொள்ளக்கூடியவர்களுடைய வாழ்க்கை செழிப்படைவதற்குண்டான எல்லா விதமான நன்மைகளும் வந்தடையும். இதில் எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் கட்டாயம் மார்வாடி திரிய பூஜை ஸ்டோர்களில் வாங்கிடுங்க. வாங்கிட்டு நான் சொன்ன நாள் கிழமை பார்த்து நீங்கள் தீபம் ஏற்றி வழிபடுவது அப்படிங்கிறத செய்துக்கிட்டாலே போதும். ஒரே ஒரு முறை தீப வழிபாடு பல நூறு முறை நம்ம தீபம் ஏற்றினதற்குண்டான பலனை பெற்றுத்தரும். இப்போ நம்ம இந்த பதிவின் மூலிமா நம்மளுடைய வாழ்க்கையை செழிப்படையணும் அப்படின்னு சொல்லும் பொழுது ஏற்றக்கூடிய தீபத்தில் நம்ம குறிப்பிட்ட எந்த குறித்த செயல்களை செய்யணும், அதுவும் நம்ம எந்த மாதிரியான திரி வகையை பயன்படுத்தணும், இதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய அளவில்லா பலன்கள் என்ன அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். கட்டாயம் இந்த பதிவு உங்கள் அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்கள் அனைத்தையுமே பார்த்து பயன்பெறட்டும். நாளைக்கு மறுபடியும் ஒரு அட்டகாசமான பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.